ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். திருப்பாவை 9ஆம் பாசுரம்.
தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்.
இது தூமணி மாடத்து அப்படின்னு ஆரம்பிச்சு மாமாயன் மாதவன் வைகுந்தன் அப்படிங்கிறா. தூமணி எடுக்கிற முதலையே தூய்மையானது அப்படிங்கிறா, சுத்தமானது அப்படிங்கிறா. அந்த சுத்தமானதுங்கிறது எங்க இருக்கும்? தூய்மையான இடத்துல தான் இருக்கும். அந்த நம்மளுடைய வைஷ்ணவ சம்பிரதாயமே சித் அச்சித் ஈஸ்வரன் அப்படின்னு மூணு தத்துவங்களால் ஆனது. சித் அப்படின்னா உயிர் உள்ளது, நம் போன்ற ஜீவராசிகள். அச்சித் அப்படின்னா உயிர் அற்றது. ஈஸ்வரன் அப்படின்னா எம்பெருமான், தனக்கு சமமான வாழும் தன்னையோட உயர்ந்த வாழும் இல்லாத எம்பெருமான் ஈஸ்வரன். அவன்தான் ஈஸ்வரன், சித் அச்சித் ஈஸ்வரன். இந்த ஈஸ்வரன் அப்படிங்கிறது பரத்தத்துவம். இந்த பரத்தத்துவம் எப்படி இருக்கும் அப்படின்னா சுத்த சத்துவமயமான இடத்துல தான் இருக்கும். அதாவது அந்த இடம் அப்படியே எந்த ரஜோகுணம் தமோகுணம் அதெல்லாம் கலப்படம் இல்லாத ரொம்பவும் சத்துவ குணத்தோட இருக்கிற இடம் அந்த சுத்த சத்துவம் அப்படிங்கிறது. இது இந்த சுத்த சத்துவம் எம்பெருமானோட திருமேனி, அதாவது நம்ம உடம்புன்னு சொல்றோம், பெருமாளுக்கு திருமேனின்னு சொல்லுவோம். அந்த எம்பெருமானோட திருமேனியே சுத்த சத்துவமயமா இருக்கிறது தான். அந்த இடத்துல நித்திய சூரிகள் முக்தர்கள் எல்லாரும் எம்பெருமானை சூழ்ந்துண்டு எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணிண்டு அவளுடைய அழகை ரசிச்சுக்கண்டு இருப்பா. அந்த இடத்துக்கு பேரும் சுத்த சத்துவம் எப்படி அப்படின்னு பேரு. அங்க இருக்கிறவாளும் இந்த மாதிரி எம்பெருமான சேவிச்சுன்னு இருப்பா. இதுதான் ஸ்ரீவைகுண்டம் அப்படிங்கிறது. இந்த ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கிற பூலோகத்துல இருக்கிற மாதிரிதான் கோபுரங்கள், புஷ்கரணி, மரம், செடி, கொடி எல்லாமே அங்கேயும் இருக்கும். ஆனா அங்க இருக்கிறது எல்லாம் சகலமுமே சுத்த சத்துவமயமா தான் இருக்கும். இப்படி இருக்கிற அது பல வகையில உருவெடுத்துண்டு விசித்திரமா அனுபவிக்கிறதுக்கு அவ்வளவு இனிமையானதா இருக்குமா. அந்த இடத்துல இருக்கிற எம்பெருமான் சுத்த சத்துவமயமானவன், தூ மணி வண்ணன் அவன்தான். அவன் அங்க இருக்கானே, எப்படி இருக்கான்? மேம்பட்ட தத்துவமா இருக்கான். பெரிய பிராட்டிக்கு நாயகனான ஸ்ரீமன் நாராயணன் அவன்தான். இப்ப சொன்னமே பரதத்துவம் அப்படின்னு, ஈஸ்வரன் அப்படின்னு சொன்னமே அந்த எம்பெருமான் தான். இவனை தவிர இந்த உலகத்துல இருக்கிற அத்தனையையும் அந்த எம்பெருமான் தான் தாங்கின்னு இருக்கான். அந்த எம்பெருமானுக்கு அடங்கினவர்கள் தான் நம்ம எல்லோருமே. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்கவன் அவன். இப்பேற்பட்ட எம்பெருமான் இயற்கையாகவே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறான் அவன். ஒன்றும் இல்லை, நம்ம கம்ப்யூட்டர்ல கூகுளை தட்டினா எல்லாத்தையும் அது கொடுக்கறது, அது ஒரு அச்சித்து. ஆனா எம்பெருமான் அதுவே அப்படி கொடுக்குற பொழுது இந்த எம்பெருமானுக்கு தெரியாதா எதை எப்படி தரணும், எங்க என்ன நடக்கிறது, யார் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாதா? அதே மாதிரி அவன் இயற்கையாகவே எல்லாத்தையும் தெரிஞ்சவன் தான். அதே மாதிரி எதையும் செய்யக்கூடிய சக்தி உள்ளவனும் அவன்தான். அதே எல்லையற்ற கருணை நிறை, இவ்வளவும் இருக்கே நம்ம எதுக்கு இவாளுக்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கர்வத்தோட இருக்கலாம் இல்லையோ? அப்படி கிடையாதான். கருணை உள்ளவன் அவன், கருணையே நிரம்பியவன், எல்லாரையும் காப்பவனும் அவன்தான். யார் என்ன கேட்டாலும் பக்தியோட கேட்டா எதையும் கொடுக்கக்கூடிய பெருங்குடை ஆளன், தன்னையே கொடுக்கும் கற்பக விருட்சம்னு சொல்ற அந்த எம்பெருமான் தன்கிட்ட யாரு எப்படி உண்மையாகவே பக்தி பூர்வமா இருக்காளோ அவளுக்கு தன்னையும் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் அவன். மோட்சத்தையும் அவன் தான் கொடுக்கிறான். அவனால தான் கொடுக்க முடியும் மோட்சம், வேற யாராலையும் தர முடியாது. சம்சாரத்திலிருந்து விடுபட்டு மோட்சத்துக்கு போய் நம்ம எல்லாரும் அவனை அனுபவிக்கும்படியாக இருக்கக்கூடிய அவன்தான். அவன்தான் பரம், வியோகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை அப்படின்னு 5 நிலைகள்லையும் அவன்தான் இருக்கான். இவன் திருமேனி திருமேனி அப்படின்னா நம்மளுடைய உடம்புன்னு சொல்றோம் இல்லையோ, அதுதான் சரீரம் சொல்லுவோம். பகவானுக்கிட்ட சொல்ற போது திருமேனின்னு சொல்லணும். இந்த திருமேனி திவ்ய மங்கள விக்கிரகமா இருக்கக்கூடியது. இந்த திருமேனியை யாரெல்லாம் சேவிக்கிறாளோ அவளுடைய பாபங்கள்லாம் ஒழியும். அவ மனசுல எம்பெருமானை எப்படி ஏத்தி நிறுத்தி அந்த எம்பெருமான அனுபவிக்கணும்னு நினைக்கிறாளோ அப்படியெல்லாம் அந்த எம்பெருமான் நமக்கு ரொம்ப நெஞ்சுள்ள வந்து ஏற்றத்தோட உட்கார்ந்திருப்பான். இப்பேற்பட்ட இந்த பரமாத்மா தான் பரதத்துவம். இந்த எம்பெருமான் நித்திய சூரி முக்தர்கள் இவா எல்லாராலையும் அனுபவிக்கப்பட்டு பரமபதத்துல இருந்துன்னு இருக்கான். அந்த பரமபதம் அப்படிங்கிறது அழிவில்லாதது. இந்த உலகத்துல எத்தனையோ பிரளயங்கள் வரும், மாறி மாறி வரும். அப்படி வரப்பொழுதோ இந்த எம்பெருமான் அழியாதவன், இவன் ஒத்தந்தான் அழியாதவன், மீதி எல்லாம் அதே ஸ்ரீவைகுண்டமும் அழியாத ஒண்ணு. அதுக்கு அதை தவிர்த்து மீதி இருக்கிற ஈரேழு லோகமும் அழியக்கூடியது தான். சரி, இந்த எம்பெருமான் இப்படி அங்க இருக்கான்னு சொல்றோமே, இவனுக்கு வயசானவனா இருப்பானோ, இல்ல 50 வயசுக்காரனா இருப்பானோ அப்படின்னு ஒரு யோஜனை வரும். ஆனா அங்க இருக்கிற எம்பெருமான் ஸ்ரீ வைகுண்டத்துல இளமைய யுவாவா இருக்கிறவன். வைகுண்ட குட்டன்னு அவனை அன்பால சொல்றதும் உண்டு. அப்பேற்பட்ட வைகுண்ட குட்டன் அவன். அப்பேற்பட்ட எம்பெருமான் நம்ம எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கான். மோட்சத்தை விரும்பி கேட்கிறவாளுக்கும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கான். ஆனா அந்த மோட்சம் அப்படிங்கிறது நம்மளால போக முடியாம நம்மளோட வினைகள் நம்மளை தடுக்கிறது. அதுவும் எப்படியா, இந்த நம்ம ஊழ் வினையெல்லாம் இருக்கே, இத்தனை ஜென்மமோ எடுத்திருக்கோம், செயின் கோத்து செயின் கோத்து இத்தனை கர்மாக்கள் பண்ணி இத்தனை ஜென்மங்களா செயினை கோத்து கோத்து பாவங்களை சேர்த்து வச்சுட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட பாவங்கள் எல்லாமே நம்மளுடைய தாழ்பாள் அப்படிங்கிற வினை. அந்த தாழ்பாலை திறக்கணும் அப்படின்னா என்ன பண்றது? நம்மளோட வினைகள்லாம் போகணும். நம்மளோட வினைகள் போகணும் அப்படின்னா என்ன பண்றது? இந்த ஜீவன்கள் இந்த உடம்பு உடம்பு அப்படிங்கிற கதவை திறக்கணும். அந்த கதவை திறக்கிறதுக்கு அந்த தாப்பாளை திறக்கணும். அந்த தாப்பாளை திறக்கணும் அப்படின்னா வினைகளை போக்கணும். அந்த வினைகளை எப்படி போக்குறது நம்ம? அதுக்கு எம்பெருமானோட திருநாமங்கள் எல்லாம் சொல்லணும்.
இதுலயே சொல்லி கொடுக்குறா பாருங்க. மாமாயன், மாதவன், வைகுந்தன் இப்படின்னு நாமங்கள் பல பலவும் சொல்லி அந்த எம்பெருமானோட கிட்ட திருவடியை பணிஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வினைகள் அப்படிங்கிற தாப்பாள் திறந்து இந்த சரீரம் விழுந்து, இந்த பூலோகத்துல சரீரம் விழுந்து வைகுண்டத்துல இருக்கிற அந்த சுத்த சத்துவமயமான எம்பெருமான நம்ம அனுபவிக்க முடியும். அங்க போய் அந்த சுத்த சத்துவமயமான எம்பெருமான நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா திருப்பி இந்த பூலோகத்துக்கு வர வேண்டாம், ஒரு தாயோட கர்ப்பத்துல இருக்க வேண்டாம். அங்கேயே எம்பெருமான்கிட்டயே இருந்துண்டு நித்திய விபூதியிலேயே நித்தியமா சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நம்மளுடைய வினைகளை போக்கி எம்பெருமான் கிட்ட போய் சந்தோஷிக்கிறத சொல்றதுதான் இந்த தூமணி மாடத்து, இந்த தூய மணியா இருக்கிற இந்த எம்பெருமானோட நாமங்களை சொல்லிண்டு நம்மளும் அந்த சந்தோஷத்தை அனுபவிப்போம். இதைத்தான் நம்ம இந்த பாசுரத்துல ஆண்டாள் கிட்ட நம்ம கத்துக்கிறோம். அடுத்த பாசுரத்தை அடுத்ததுல பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.